மீனா முத்துக்கிட்ட, அந்த சீதா ரொம்பவே மாறிட்டாங்க. அந்த அருண் அப்படி மாத்தி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு இருக்காங்க. என்னாச்சு மீனா? அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்டதும், இங்க பாருங்க, அருண் சஸ்பெண்ட் ஆனதுக்கு நீங்க தான் காரணமா. அந்த சீதா சொல்றா. அப்படி அருண் பேசி சீதாவை மனசை மாத்தி வச்சிருக்காரு. நீங்க தான் ஏதோ மனசுக்குள்ள அவர் மேல கோவத்துல அருணை பழி தீர்க்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்லாம் சீதா சொல்றா. அதெல்லாம் எனக்கு கேட்கும்போது எனக்கு கோவமா வந்துச்சுங்க அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு, எல்லாம் அந்த அருணோட வேலை தான். அருண் தான் சீதா மனசை இப்படி கலைச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. அவர் சொன்னான்னா இவளுக்கு எங்க புத்தி போயிடுச்சு? இத்தனை நாள் அவங்கள பத்தியே யோசிச்சு எல்லாமே பண்ணீங்கல்ல, அது இவளுக்கு தெரியலையா? அவர் தான் ஏதோ மனசுல வஞ்ச வச்சு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவளுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, என் மாமா அப்படி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ, சரி விடு மீனா, அது எதார்த்தமா எல்லாமே அமைஞ்சிருச்சு. அது நான் காரணம் இல்லை, இருந்தாலும் நான் அருண்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். சீதா வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, அதுக்காக வேணா நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. நீங்க எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்? உங்க மேல என்ன தப்பு இருக்கு? நீங்க நல்லது தானே பண்ணீங்க, அதுக்கு எதுக்கு நீங்க போய் மன்னிப்பு கேட்கணும்? இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா முத்து இருந்துகிட்டு சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லாம சீதா கிட்ட போயிட்டு, சீதா அங்க பாரு, உன் மாப்பிள்ளை கிட்ட நானே மன்னிப்பு கேட்கிறேன். என் மேல ஆனா எந்த தப்பும் கிடையாது. நான் உன் மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டா நீயும் உங்க அக்காவும் நல்லா பேசுவீங்கல்ல, அதுக்காக தான் நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. என்ன மாமா ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? எல்லா தப்பும் உங்களோட இது தானே. அப்படி இருக்கும்போது நீங்க மன்னிப்பு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? நீங்க தான் அவர் சஸ்பெண்ட் ஆனதுக்கே காரணம் மாமா. அப்படி இருக்கும்போது நீங்க தான் போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இதுல என்ன இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சீதா, நான் அப்படி மனசுல வஞ்ச வச்சு அவரை பழி தீர்க்கிறதுக்காண்டி இப்படிலாம் பண்ணுவேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா மாமா, அப்புறம் எதுக்கு நீங்க அது ஆமா மாமா, அப்புறம் எதுக்கு நீங்க இன்டர்வியூலாம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொன்னதும் முத்து மனசு உடைஞ்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.